குர்ஆன் முழுக்க நீங்கள் பார்த்தால் முழுவதுமே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கே அருளப்பட்டது போல் தெரிகிறது. குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. ஆனால் குர்ஆனில் கூறுகிற வரலாறுகளை பார்த்தால் அது முழுக்க முழுக்க நபி மூசாவுக்கெனவே அருளப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு அவர்களுடைய வரலாறு திருக்குர்ஆனிலே வேறு யாரை பற்றியும் சொல்லப்படாத அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்த ஒரு நன்னாள். எகிப்தினுடைய அரசர்கள் அவர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய சடலங்களை கூட ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைப்பதற்காக உருவாக்கியவைகள் தான் பிரமிடுகள். எகிப்தினுடைய இன்றைக்கும் அந்த பிரமிடுகளை நீங்கள் பார்க்கலாம். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட பிரமிடுகள். அதுலதான் அந்த எகிப்தினுடைய அரச குடும்பத்தை சார்ந்தவர்களை அடக்கம் செய்வார்கள். ஃபிரௌனும் அப்படித்தான் கற்பனை செய்திருந்தான். தான் இறந்த பிறகும் கூட தன்னுடைய சடலமும் ராஜ மரியாதையோடு அங்கே அடக்கம் செய்யப்படும் என்று. ஆனால் அவனுடைய கதி என்னவானது? செங்கடலிலே மூழ்கி அழிக்கப்பட்டான் என்று வரலாறு சொல்கிறது. இது கொடுங்கோல் ஆட்சியாளர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை. ஆனால் அந்த ஆட்சியாளர்களை அல்லாஹ் உடனே தண்டிப்பது கிடையாது. நாம் எதிர்பார்ப்பது போல உடனே அவர்களை தண்டிப்பதில்லை. அல்லாஹ்வுடைய நியதி என்னன்னு சொன்னா, இன்னல்லாஹ லயும்லி லிஸ்ஸாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் அவகாசத்தை அளித்துக் கொண்டேதான் இருப்பான். நாம் அவசரப்படுகிறோம், இப்படி அரசாங்கம் அநியாயம் செய்கிறது, எல்லா இடங்களிலும் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நாம் அவசரப்படுகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வலாகின்னக்கும் தஸ்தஅஜிலூன், நீங்கள் அவசரப்படுகிறீர்கள். அல்லாஹ் இந்த அநியாயக்காரர்களை விடுவதில்லை, யாராக இருந்தாலும் சரி. இது ஆஷூராவுடைய நாளிலே அல்லாஹ் நமக்கு சொல்லுகிற செய்தி.